Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போறோம். அதாவது இலவச வீட்டுமனை பட்டா வாங்குறதுக்கு தகுதியானவர் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் ஆகும், என்னென்ன தகுதி இருக்கணும் அப்படின்றத தமிழக அரசு சொன்னதை நம்ம இப்போ உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். அதாவது தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெற தகுதியானவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு வந்து அது தொடர்பான வழிகாட்டு தகவல்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் புறம்போக்கு இடங்களில் வசித்து வரும் ஏழை மற்றும் எளிய மக்களின் இருப்பிடத்தை உறுதி செய்யும் வகையில் கடந்த 2006ஆம் ஆண்டு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இதன் நோக்கமே நிலமற்ற ஏழைகளுக்கு வீட்டுமனையை வழங்குவதே இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருந்தது. அதாவது இலவச வீட்டுமனை பட்டா என்பது அந்த நிலத்துல வசிக்கிற பல ஆண்டுகளாக வசித்து வரும் மக்களுக்கு வழங்கப்படும் உரிமை என்றும் கூறப்படுதுங்க. பட்டா கிடைத்த பிறகு தாங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றி கொள்ளவும், வீடு கட்டவும், வங்கிகளில் வந்து கடன் வாங்கி பயன்பெறதுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு வழிவகைன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழே கிராமம் மற்றும் நகர்ப்புற பகுதிகள் உட்பட கிட்டத்தட்ட 4.37 லட்சம் பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அனைவருக்கும் வீடு என்ற முக்கிய இலக்கை நோக்கத்தை வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வந்து பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருது. ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு அல்லது நத்தம் நிலங்களுக்கு குறைந்தபட்சம் 10 ஆண்டுகளாவது வசித்து இருக்கணும்னு சொல்றாங்க. அப்போதான் தமிழக அரசு இந்த இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தின் கீழே நாம் வந்து விண்ணப்பிச்சு பயனடைய முடியும்னு சொல்லியிருக்காங்க. நிலத்தோட அளவு கொடுத்துருக்காங்க. கிராமப்புறங்கள்ல 2ல இருந்து 2.5 சென்ட் நிலம் வரையிலும், நகர்ப்புறத்துல 1.25 முதல் 1.5 சென்ட் வரையிலும் வந்து அரசு சார்பில் வந்து பட்டா வழங்குவாங்க. ஒரு சில நேரங்களில் மட்டும் இது 3 சென்ட் வரையிலும் இந்த பட்டா வந்து வழங்க முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த இலவச வீட்டுமனை பட்டா வாங்குறதுக்கு ஒரு சில நிபந்தனைகளும் இருக்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் ஒரே இடத்துல பல ஆண்டுகளாக வசித்து வந்தாலும் இந்த நீர்நிலைகள், குளங்கள், குட்டைகள், கால்வாய் மற்றும் கோயில் நிலங்களில் வசிப்போருக்கு அவர்கள் வசிக்கும் அதே பகுதியில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படாது. இருப்பினும் அவர்களை கைவிடாமல் இருக்க அரசு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல வந்து வீட்டுமனை பட்டா வந்து தேர்வு செஞ்சு வழங்குவாங்க. இது வந்து ஒரு பெரிய நிபந்தனையாகவே இருக்கு. பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தின் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உள்பட பல மாநகராட்சிகளிலும் பெல்ட் ஏரியா எனப்படும் பகுதிகளில் வாழும் மக்களுக்கும் இந்த வீட்டுமனை பட்டா வந்து வழங்குறதுக்கு தமிழக அரசு சமீபத்தில் வந்து அறிவிப்பு ஒன்று வந்து வெளியிட்டாங்க. இது எப்படி நம்ம வாங்குறது, இது எப்படி விண்ணப்பிச்சு நம்ம பயன்பெறலாம் அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
எப்படி விண்ணப்பிக்கணும்னா, வட்டாட்சியர் அலுவலகம் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நீங்க சென்று இலவச வீட்டுமனை பட்டா பெற விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க விரும்புவோர் வந்து பார்த்தீங்கன்னா, இடம் வந்து தமிழக அரசுடைய புறம்போக்கு இடமாக இருக்கிறதா என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஏன்னா நீங்க வந்து வேற ஒருத்தவங்களுடைய பட்டா நிலத்துல இருந்து அது உங்க பேருக்கு பட்டா கேட்டீங்கன்னா அது தரமாட்டாங்க. வட்டாட்சியர் மற்றும் நில அளவர் உள்பட வருவாய் ஆய்வாளர் குழுவினர் நேரில் வந்து நீங்கள் வசிக்கும் இடத்தை ஆய்வு செஞ்ச பிறகுதான் உங்களுக்கான வீட்டுமனை பட்டா வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லைன்னா உங்களுக்கு வந்து வழங்குவாங்க. இதுக்கு தேவைப்படுவான ஆவணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட் அளவு ஃபோட்டோ இருக்கணும், வீடு இல்லாததை உறுதி செய்யும் ஆவணம் உங்ககிட்ட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஜாதி சான்று, வருமான சான்று, பட்டா பெற விரும்பும் இடத்துல 10 ஆண்டுகள் வசித்ததற்கான ஆதாரம், இது எல்லாமே உங்க கையில இருந்ததுன்னா எலிஜிபிள் இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு வந்து வீட்டுமனை பட்டா வந்து வழங்கிடுவாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதனால வந்து இந்த புறம்போக்கு நிலங்கள்ல வசிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை இந்த மாதிரி பட்டா இல்லாமல் ஏழ்மை நிலையில இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.